2x power 4 minus 8x power 3 plus 6x power 2 minus 3 is equal to 0 எனும் சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு மூலங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஆல்ஃபா, பீட்டா, காமா மற்றும் டெல்டா என்பன கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் மூலங்கள் என்க. ஸோ 2x power 4 minus 8x cube plus 6x power 2 minus 3 is equal to 0 என்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த சொல்யூஷன்ஸ் வச்சு இந்த கெழுக்களுக்குள்ள தொடர்பை வந்து எழுத போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து alpha plus beta plus gamma plus delta அப்படிங்கிறது என்ன தெரியும் அப்படின்னா நமக்கு இந்த உறுப்பினுடைய கெழு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் எக்ஸ் கியூபின் கெழு டிவைடட் பை எக்ஸ் பவர் 4இன் கெழு. ஓகே, ஸோ நமக்கு என்னது இங்கே எக்ஸ் பவர் 4இன் கெழு வந்து 1 இல்லை 2 இருக்குது, அதனால அது கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். ஸோ நமக்கு என்னது மைனஸ் ஆஃப் மைனஸ் 8 டிவைடட் பை 2. ஸோ இது என்னது 4. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது ரெண்டு ரெண்டு ஜோடியாக இது பண்ணணும். Alpha beta plus alpha gamma plus alpha delta plus beta gamma plus beta delta plus gamma delta. Okay, so இது வந்து ரொம்ப சிம்பிள் நம்ம மாதிரி எழுதுறது. ஃபர்ஸ்ட் இதை வச்சு இந்த 3 டைம் எழுதுறோம், அதுக்கப்புறம் இதை வச்சு இந்த 2 டைம் எழுதுறோம், அதுக்கப்புறம் இதை வச்சு இந்த ஒரு டைம் எழுதுறோம், அவ்வளோதான். So this is equal to x ஸ்கொயரின் கெழு டிவைடட் பை எக்ஸ் பவர் 4இன் கெழு. So this is equal to 6 by 2, this is equal to 3. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு 3 3 எழுதலாம். ஸோ அப்போ என்ன பண்றோம், alpha beta gamma plus alpha beta delta plus alpha gamma delta plus beta gamma delta. Okay, so நமக்கு வந்து என்னது ஒரு ஒரு இதாக எழுதியிருக்கிறோம் நம்ம இப்போ, அதாவது 3 3 பெருக்கி அதை கூட்டி எழுதியிருக்கிறோம். ஸோ இதனுடைய மதிப்பு வந்து என்னது மைனஸ் எக்ஸின் கெழு டிவைடட் பை எக்ஸ் பவர் 4இன் கெழு.
So this is equal to minus of எக்ஸின் கெழு வந்து இங்கே என்ன இருக்குது? பூஜ்ஜியம் இருக்குது. ஸோ டிவைடட் பை நமக்கு இங்கே 2. This is equal to 0. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? நாலு நாளாக பெருக்கி கூட்டி எழுதணும். ஸோ நமக்கு என்னது? Alpha beta gamma delta. So இங்கே என்னது? ஒரே ஒரு வேல்யூ தான் இருக்குது. ஏன்னா மொத்தம் 4 இருக்கிறதுனால ஒரு டே தான் பெருக்க முடியும். So this is equal to constant உறுப்பு, அதாவது என்னது? மாறிலி உறுப்பு டிவைடட் பை எக்ஸ் பவர் 4 இன் கெழு. ஸோ நமக்கு என்னது? மைனஸ் 3 பை 2. ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல். அதாவது இதான் வந்து மூலங்கள், அதனுடைய வர்க்கங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஸோ டு ஃபைண்ட் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு alpha square plus beta square plus gamma square plus delta square வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், இது நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஃபார்முலா தான். அதாவது என்ன அப்படின்னா வந்து a plus b plus c plus d the whole square. Okay, அதாவது நமக்கு தெரியும், என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு a plus b the whole square is equal to a square plus b square plus 2ab. அதாவது இதில் உள்ள ஒரு ஒரு டேர்மையும் ஸ்கொயர் பண்ணி எழுதணும், அப்புறம் சாரி ப்ளஸ் 2ab, அதுக்கப்புறம் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி ரெண்டால பெருக்கிக்கணும். ஸோ இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து this is equal to a square plus b square plus c square plus d square plus 2 times ab plus ac plus ad plus bc plus bd plus cd. Okay, அதாவது என்னன்னா எல்லாத்தையும் 2 அட் எ டைம் ரெண்டு தடவை அதாவது ரெண்டு ரெண்டா பெருக்கி கூட்டிக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இதனுடைய ஃபார்முலா. ஓகே, ஸோ அதை தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஆனால் நமக்கு தேவையானது வந்து a plus b plus c plus d the whole square அப்படிங்கிற ஃபார்முலா கிடையாது. நமக்கு தேவையானது வந்து இந்த ஃபார்ம்ல இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு alpha square plus beta square plus gamma square plus delta square is equal to, இது வேணும் அப்படின்னா இதை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த டேர்மை இந்த பக்கம் கொண்டு வரணும். ஓகே, ஸோ அதாவது என்னது? Alpha plus beta plus gamma plus delta the whole square minus 2 times alpha beta plus alpha gamma plus alpha delta plus beta gamma plus beta delta plus gamma delta. Okay, ஸோ இப்போ வந்து என்னது, நம்ம இந்த வேல்யூஸ் வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? இங்கே alpha plus beta plus gamma plus delta அப்படிங்கிறது என்னது? 4. ஸோ 4 the whole square minus 2 பெருக்கல் இந்த இது என்னது, இந்த ப்ராடக்ட் தான் என்னது, இந்த 2 at a time. So இது வந்து என்னது? 3. ஓகே, ஸோ நானாங்க 16 மைனஸ் 23 6 is equal to 10. So நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க? Alpha square plus beta square plus gamma square plus delta square is equal to 10. So இதுதான் வந்து என்னது அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.